Hi friends, welcome to kolkata tamizhachi. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் சத்தீஸ்கர்லேருந்து ஜார்க்கண்ட் வந்துட்டோம், புது வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே ஹோம் டூர் கேட்டிருந்தீங்க. ஸோ ஹோம் டூர் வீடியோ போட்டலாம் அப்படின்ட்டு ரெடி ஆகிட்டோம். பின்னாடி எங்கள் வீடு இருக்குது. இது வந்து அப்பார்ட்மெண்ட் டைப்பில் தான் இருக்குது. உங்களுக்கு பேக் கேமரா போட்டு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப பெரிய வீடு பாருங்கள். இந்த பக்கம் வந்து இங்கே வந்து 2 வீடு இருக்குது, அந்த பக்கத்தில் 2 வீடு இருக்குது, இங்கே கீழே வந்து 3 வீடு இருக்குது. இது வந்து கார் பார்க்கிங், எல்லா வசதியுமே இருக்குது. சூப்பராக இருக்கும். அந்த துணி காஞ்சிக்கிட்டு இருக்கு இல்லையா, அது வந்து பால்கனி, அதில் தான் நாங்கள் இருக்கிறோம். மீதி இருக்கிற எல்லா வீட்லேயுமே வந்து யாரும் வரல, இன்னும் வாடகைக்கு வரல. ஹவுஸ் ஓனர் மட்டும் கீழே இருக்காங்க. செடி எல்லாமே வந்து ஹவுஸ் ஓனர் வச்சுருக்காங்க. ஸோ இதில் ஒன்று கூட நம்மளோடது கிடையாது. பட் ஆனால் அழகாக இருக்குது, அது காட்டுறதுக்காக தான். அப்புறம் இங்கேயே வந்து ஒரு கிணறும் இருக்குது, சின்னதாக ஒரு கிணறு வச்சுருக்காங்க. இங்கே எல்லார் வீட்லேயுமே வந்து போரெல்லாம் கிடையாது, கிணறு தான். ஸோ கிணறு வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் மோட்ரு கூட போட மாட்டோம், அப்படியே வந்து தண்ணி ஏறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு எந்த அளவுக்குன்னு தெரில. பட் ஆனால் மோட்ரு போட்டு நான் பார்த்ததே கிடையாது. இந்த கிணறுலேருந்து நேராக டேங்க்குக்கு தண்ணி ஏறுது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு கேட் இருக்குது. அடுத்ததாக அதோ பாருங்கள், இது கூட ஒரு கேட். இத்தனை இருக்குது, ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். ஸோ ஒன்றுமே பிரச்சனையே கிடையாது. இது வந்து ஹவுஸ் ஓனர் வீட்டில் வந்து இன்வெர்ட்டர் வாங்கி வச்சுருக்காங்க. இங்கே இன்வெர்ட்டர் இல்லைன்னா உயிரே வாழ முடியாது. அதனால எல்லாருமே எல்லார் வீட்லேயும் ஒரு இன்வெர்ட்டர் இருக்கும். எப்படி நமக்கு சாப்பாடு அத்தியாவசியமோ அந்த மாதிரி இன்வெர்ட்டர் வந்து அத்தியாவசியம் ஆயிடுச்சுங்க. ஏன்னா அந்தளவுக்கு கரண்ட்டே இருக்காது, எப்போவுமே கரண்ட் இருக்காது. எனக்கு தெரிஞ்சு இப்போ கூட நான் மேலேருந்து கீழே வந்தேன், அப்போ கூட கரண்ட் கிடையாது. வாஷிங் மிஷின் ஓடாமல் நின்று போயிருக்கு. மேபி இன்னும் கரண்ட் வராமல் இருந்தால் அதை கூட நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே வந்து கீழே கார் பார்க்கிங் இருக்குது. நம்ம பைக் விடணும்னா எதுனாலும் யூஸ் பண்ணிக்க சொல்லிட்டாங்க. கீழே வந்து 3 வீடு இருக்குதுன்னு சொன்னாலே இதெல்லாம் ஹவுஸ் ஓனர்து. நம்ம அப்படியே மேலே போகலாம். இவங்க தான் ஹவுஸ் ஓனர் பையன். எங்கள் வீட்டில் எப்பவும் விளையாடிட்டு இருப்பான். நான் வரேன்ட்டு அவன் எனக்கு முன்னாடி போகிறான் பாருங்கள். இதுதான் நம்மளோட வீடு. நம்ம வீடு என்ன சைஸு, என்ன ரூமு, என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே இந்த 4 வீட்லேயுமே இருக்குது. இங்கே பாருங்களேன், அதே மாதிரி ஆப்போசிட்டில் 2 வீடு, எங்கள் வீடு, அதை ஒட்டியே இந்த வீடு இருக்குது. இங்கே வந்து ஹவுஸ் ஓனர் வந்து தனியாக பூஜை ரூம் வச்சுருக்காங்க. வீட்டில் எந்த பூஜை ரூமும் கிடையாது. இன்றைக்கி சாவன் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதனால் சாமி கும்பிட்ருக்காங்க பாருங்கள். அதனால் இதுதான் அவங்களோட பூஜை ரூம். அது எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. இப்போ உள்ளே எங்கள் வீட்டுக்குள்ளே போயிட்டு காட்டுறேன்.
இதுதான் ஹாலு. ஹால்லேயே வந்து டைனிங் டேபிள்லாம் போட்டு வச்சுருக்கோம். இந்த பக்கம் டிவி, இங்கே பாருங்கள் இன்வெர்ட்டர். இப்போ கூட கரண்ட் இல்லை, கரண்ட் இல்லாமல் தான் போயிட்டுருக்கு. அப்போ எந்த அளவுக்கு இன்வெர்ட்டர் தேவைப்படும்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஓடிட்டு இருந்த வாஷிங் மிஷின் இன்வெர்ட்டரில் லைட் மட்டும்தான், லைட் ஃபேன் அவ்வளோதானே ஓடும். ஸோ அது அப்படியே நின்று போயிருக்கு பாருங்கள். பாதியில் ஒரு 2 மணி நேரமாக கிட்டத்தட்ட கரண்ட்டு கிடையாது. அப்புறம் இங்கேயே வந்து வாஷ் பேஷன் வச்சுருக்காங்க. கீழே வந்து நாங்கள் சோப்பு, ஷாம்பு அதெல்லாம், ஹேண்ட் வாஷ் அதெல்லாமே இங்கே தான் வச்சுக்குவேன். அப்புறம் வாஷிங் மிஷினுக்கான லிக்விட் கூட இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். பியூரலா பிராண்டு அது வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே ஃப்ரிட்ஜு வச்சுருக்கேன். அப்படியே போனோன்னா இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. இது வந்து நானும் ஹஸ்பண்டும் எங்களுக்கான பெட்ரூம் இது. அப்படியே இந்த பக்கத்தில் பார்த்தோன்னா இது வச்சுருக்கோம், சாமிக்கான பூஜை ரூம் மாதிரி. இங்கே வந்து ஸ்க்ரீன் போடணும். நாங்கள் வந்து ஒரு மாதம் கிட்ட தான் ஆகுது. ஸோ அதனால் எங்கேயுமே இந்த ஜன்னல் கூட இன்னும் கர்டன்லாம் வாங்கலை. அது வாங்கும்போது இதுக்கும் சேர்த்து வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். அப்புறம் இங்கே கொஞ்சம் ஸ்லாப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பாப்பாவோட புக்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். அப்புறம் சாமிக்கான திரி, விளக்கு திரி, எண்ணெய், குங்குமம், மஞ்சள் தூள் அதெல்லாமே வச்சுருக்கோம். கீழே என்னோடய துணி கொஞ்சம் வச்சுருக்கோம். அப்புறம் என்னோடய டெய்லரிங் மிஷின் எல்லாம் போட்டு வச்சுருக்கோம். ரூம் வந்து நல்லா ஸ்பேஷியஸாக தான் இருக்கும். இங்கேருந்து பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கும். நான் இருந்த வீட்லேயே ஒரு மாடி வீட்டில் இங்கே இருக்குமா, இங்கேருந்து நின்று பார்த்தா எல்லாமே தெரியுன்ற மாதிரி இருக்கிற வீடு இதுதான். இங்கேருந்து காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ புறா இருக்குன்னு. எதிர் வீட்டில் அழகாக ரசிக்கலாம், அவ்வளோ புறா இருக்கும். குல்லு hi polo, hi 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 polo, டீக்கு. அப்படியே வந்தோன்னா நெக்ஸ்ட்டு ஹாலில் இருந்தே போனோன்னா கிச்சன். கிச்சனில் வந்து நான் பெரிய ஸ்டாண்ட் வாங்கி ரிவ்யூ போட்டிருந்தேன் இல்லையா, இப்போ கூட வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லா பாத்திரமும் வைக்கலாம், இன்னும் கூட நிறைய பாத்திரம் வைக்கலாம். ஸோ அதனால் அந்த ஸ்டாண்டை கீழேயே வச்சுட்டோம். வீடு ரொம்ப புது வீடுன்றதால அதில் எங்கேயும் ஆணி அடிக்கக்கூடாது. நம்ம வீடாக இருந்தால் நம்ம அடித்து அடித்து நாசம் பண்ணுவோமா, பண்ண மாட்டோம். ஸோ அதனால தான் நாங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து கீழேயே வைப்போம். இல்லைன்னா அந்த அடிஷே டேப் இருக்கும் இல்லையா, அந்த ஹேங்கர், அதெல்லாம் வாங்கி மாட்டிக்குவோம். காலையில் இட்லி பண்ணேன், நைட்டுக்குமே இட்லி பண்ணிக்கலாம். அந்த இட்லி பாத்திரம் அப்படியே வச்சுருக்கேன். மற்ற பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டேன். மேலே வந்து நல்லா பெரிய ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மளிகை பொருள் அது எல்லாமே வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே பாருங்கள் கிச்சனில் பியூரிஃபையர், வாட்டர் பியூரிஃபையர் வச்சுருக்கேன். இங்கே வந்து கிரைண்டர், ஸோ அதெல்லாமே வச்சுருக்கேன். குல்லு சோ. அப்புறம் இது வந்து எங்கள் பாப்பாவோட பெட்ரூம். பால்கனியோடு கேட்டாங்க. சரி பாப்பாங்க இது வரைக்கும் அந்த மாதிரி நாங்கள் தனி ரூமே கொடுத்ததில்ல. தனியாக விட மாட்டேன், எப்பவுமே நான் கூட படுத்துக்குவேன். இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு தனி ரூம் கேட்டாங்கன்னு இதை ஒதுக்கி கொடுத்துருக்கோம். நல்லா வெளிச்சமாக இருக்கும். ஜன்னல்லாம் திறந்து விட்டோம்னா நல்லா காற்று வரும். இங்கே வந்து ஏர் கூலர் வச்சுருக்கோம். முக்கியமாக ஒரு விஷயம் நான் சொல்லணும். இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஃபோட்டோ மாட்டியிருக்குமா. இங்கே வந்து ஒரு சாமி ஃபோட்டோ. இங்கே பாருங்கள் எங்களோட கல்யாண ஃபோட்டோ. இதெல்லாம் வந்து நாங்கள் ஆணி அடிக்கவே இல்லை. அடிஷேவ் டேப்பு வித் ஹேங்கர்னு வரும். ஸோ அதை தான் வாங்கி நான் ரிவ்யூ கூட போட்டிருக்கேன். ஸோ அதில் தான் நாங்கள் ஒட்டிட்டு அதில் மாட்டியிருக்கோம். நாங்கள் மாட்டி ஒரு 1.5 மாதம் கிட்டத்தில் ஆகுது. ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ நீங்கள் கூட ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ஆணி அடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரி பண்ணுங்கள். எங்களை ஹவுஸ் ஓனர் ஆணி அடிக்கக்கூடாதுன்னு சொல்லலை, இருந்தாலும் நம்மளோட புது வீடு இவ்வளோ ஆசையாக நம்ம கட்டியிருக்கோம், அதில் நம்ம இப்படி பண்ணுவோமா? பண்ண மாட்டோம். யார் வேணாலும் ஆணி அடிக்க விட மாட்டோம். ஸோ அது மாதிரி தான் நம்மளும் நினைக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் காட்டுறேன் பாருங்கள். அந்த எக்ஸாஸ்ட் ஃபேனில் வந்து குருவி கூடு கட்டிடுச்சு. அதை கலைக்க எனக்கு மனசே இல்லை. ஒரு 2-3 குருவி குஞ்சு போல் பொரிச்சிருந்தது. தெரியுதா என்னன்னு தெரியல, எங்கள் கண்ணுக்கு தெரியுது குருவி அசையுது பாருங்கள். ஸோ குருவி குஞ்சு இப்போ கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டாங்க, ஆக்டிவாகவும் ஆயிட்டாங்க. ஒரு குருவி குஞ்சு மட்டும் கீழே விழுந்து இறந்து போச்சு, மற்றதெல்லாம் தப்பிச்சிடுச்சு. எனக்கு கரெக்டாக பாருங்கள், மேலேருந்து பார்த்தீங்கன்னா என்னோடய கேஸ் அடுப்பு மேலே எல்லா பொருளும் அது என்னென்ன போடுதோ வேஸ்ட்டெல்லாம் விழுற மாதிரி இருக்கும். இருந்தாலுமே அதை கலைக்க எனக்கு மனசு இல்லை. சரி நம்ம ஒரு குருவி கூட்டை கலைச்சா அது எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். நான் நினச்சேன் உள்ளே ஏதாச்சும் முட்டை இருக்கும்னு, பட் ஆனால் குருவி குஞ்சே இருந்திருக்கு. ஸோ இப்போ நல்லா வளர்ந்துருச்சு, ஆக்டிவாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து எங்கள் பாப்பா பாருங்கள், ஒரு அது என்ன சொல்லுவாங்க, பிகி பேங்க் மாதிரி. இப்போ வந்து எவ்வளோ பணம் உள்ளே இருக்குன்ற மாதிரி வாங்கியிருந்தா மீஷோவில். பட் ஆனால் அது வந்து ரொம்ப சைஸ் சின்னதாக வந்துருச்சு. அது வந்து வாங்கி மாட்டி வச்சுருக்கோம். அதுவும் வந்து அந்த ஒட்டுற டேப்பில் தான் வச்சு மாட்டி வச்சுருக்கா. அப்படியே நம்ம வெளியில் வந்தோம்னா பால்கனி ரொம்ப அழகாக இருக்கும் இங்கேருந்து பார்க்கறதுக்கே. பால்கனிலேருந்து இதில் வந்து நாங்கள் குளிச்சுட்டு ஈரமாக இருக்க டவல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் காய போட்டுக்குவோம். பாப்பாவோட ரெயின் கோட் அதெல்லாமே காய போட்டு வச்சுருக்கேன். இங்கேருந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பராக இருக்கும் எங்கள் ஏரியாவே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.